Hi friends,
Hi இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு இன்ட்ரஸ்டிங்கான பழமொழியை தான் பார்க்க போறோம்.
hundred percent entertainment.
Hundred percent informative.
Okay, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தண்ணிய வாடி போய் படிக்கலாம். ஏய் எனக்கு பசிக்குதுடி, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடணும்டி.
ஒரு நிமிஷம் இந்தா.
ஏய் என்னடி இது, ஜீவுமா மாதிரி எடுத்து கொடுக்குற? கீழே ஏதாச்சும் ஸ்டோர் ரூம் வச்சிருக்கிறியா?
இல்லடி, படிக்க வந்ததாச்சும் இந்த டிரால எல்லாம் ஸ்நாக்ஸ் வச்சிட்டு இருப்ப சாப்பிட்றதுக்கு.
ஓ ஏய் என்னடி இது, வெறும் பிஸ்கெட் தான் வச்சிருக்கிறியா?
ஆமாண்டி.
பரவாயில்ல, பசிக்கு எதையாச்சும் சாப்பிடுவோம்.
சரி, டியாவையும் கூப்பிட்டு அவளுக்கு ஒரு ரெண்டு பிஸ்கெட் கொடுப்போம், பாவம்ல அவளும்.
ம்.
டியா டியா டியா,
ஏய் இங்க பாரு, இவ மட்டும் தனியா கிரீம் பிஸ்கெட் சாப்பிடுறா. ஐயோ ஏய் டியா, என் சல்லல, என் பப்புல, எனக்கு ஒரு பிஸ்கெட் தரியா?
முடியாது போ.
டியா எனக்கு கிரீம் பிஸ்கெட் தரல. இரு, அவகிட்ட இருந்தா அந்த கிரீம் பிஸ்கெட் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
ஈ வேணாண்டி வேணாண்டி, பாவம்டி டியா, ப்ளீஸ் டி.
வாடி வாடி.
நீ பிஸ்கெட் சாப்பிடுறியா?
ஏய் டியா, உன்னை அம்மா கூப்பிடுறாங்க.
என்னம்மா மா மா,
இங்க பாத்தியா, நான் கேட்ட மாதிரி பிஸ்கெட் எடுத்துட்டேன்.
ஈ வேணாண்டி டியா, பாவம்டி, வச்சிருடி. ஏ மம்மி கூப்பிடவே இல்லடி, என் பிஸ்கெட் குடு.
ஏய் வேணாண்டி எனக்கு. தாடி தாடி ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி.
முடியாது தா.
ஏ தாடி,
ஏய் சண்டை போடாதீங்கடி, இந்த ரெண்டு பிஸ்கெட் கலந்து சாப்பிடுங்கடி.
இது தா, இந்தா இதை வச்சுட்டு எனக்கு இது கொடு.
முடியாது, எனக்கு எந்த தான் வேணும். ஏய் சண்டை போடாதீங்க.
ஏய் please D please D please D please D please D
முடியாது. தாடி ஏ தாடி A தாடி ஏ தாடி ஏ தாடி.
please D please D please D A please D please D please D. நான் வெளில போயிடுவேன், உன்னால எப்படி வாங்க முடியும்னு பார்க்கலாம். ஏ please D please D please D. ஐயோ டாகில பிஸ்கெட் சாப்பிடுது, சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்க. ஏ டியா, ஓம் பிஸ்கெட் ஆவது குடுடி.
என்னாச்சு, எதுக்குடி அழுவுற?
யாரும் என்கிட்ட பேசாதீங்க.
ஏய் சரி சொல்லு.
டியா என்னோட பிஸ்கெட்டை கீழே தட்டி விட்டா.
ஒழுங்கா உன் பிஸ்கெட்டே சாப்பிட்டுருக்கலாமா? இதுக்கு தான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
என்னது பறக்கிறேனா? நான் இங்க தானே இருக்கிறேன், நீ வேற என்ன டென்ஷன் பண்ணாது போ.
முதல்ல நான் சொல்றத கேளு. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்னா ஒரு பழமொழி. அத உனக்கு நான் கதையா சொல்றேன்னு அது அப்பதான் தெரியும் யார் மேல தப்புன்ட்டு. டியாவா உனக்கும் சொல்லித்தரேன்.
முன்னொரு காலத்துல ஒரு நல்ல வேட்டைக்காரர் இருந்தாராம். அவருக்கு வந்து அனிமல்ஸ் ஹண்ட் பண்றதை விட பேர்ட்ஸ் ஹண்ட் பண்றது அவர் ரொம்ப பிடிக்குமா. அது மட்டும் இல்ல, அவர் வில்வித்தையில ரொம்ப திறமையானவராம். அவரோட வேலையே தினமும் காட்டுக்கு போய் நிறைய பேர்ட்ஸை வேட்டையாடி கொண்டு வந்து மார்க்கெட்லலாம் விற்று அதுல வர காசு தான் அவருக்கு வருமானமே. இதே மாதிரி தான் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனாராம். அப்ப வந்து அவர் வேட்டையாடிட்டு இருக்கும் போது ஒரு மானு துள்ளி குதிச்சு ஒன்னதை பார்த்தாராம். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுதான் இந்த ஏரியால மான் இருக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் அவர் ஒரு பிளான் பண்ணாரு. அதே மாதிரி நாளைக்கு வந்து அந்த மானுக்காக வலை விரிச்சு அதை எப்படியாச்சும் ஹண்ட் பண்ணிடணுன்ட்டு அவருக்கு அவர் முடிவு பண்ணிட்டாராம். ஏன்னா ஒரு ஒரு மானை வேட்டையாடி வித்தா நிறைய காசு வரும்ன்ட்டு அவருக்கு தெரியுமா. மறுநாள் காலையில அவர் பிளான் பண்ண மாதிரி காட்டுக்கு வந்து அந்த மானை ஹண்ட் பண்றதுக்காக வலையெல்லாம் விரிச்சு வச்சுட்டாராம். விரிச்சு வச்சதுக்கு அப்புறம் அவர் எதிர்பார்க்காமயே அந்த மான் வந்து வலையில மாட்டிருச்சான். அதே நேரத்துல இந்த சைடு பார்த்தா ஒரு மரத்துல நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சா. சரி அடிச்சுதான் டக்குன்ட்டு அவர் அந்த பேர்ட்ஸையும் ஹண்ட் பண்ணா நிறைய காசு கிடைக்கணுமேன்ட்டு அவர் அதையும் ஹண்ட் பண்ண போனாராம். அவர் போன நேரத்துல அந்த மான் யோசிச்சுதான், அவர் வரத்துக்குள்ள எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சே ஆகணும், என் உயிரை காப்பாத்தே ஆகணும்ட்டு அது யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு என்ன பண்ணலான்ட்டு. அந்த பேர்ட்ஸை வேட்டையாட போனார்ல, அன்பார்ச்சுனேட்லி அன்னைக்குன்னு பார்த்தா அவருக்கு ஒரு பேர்டு கூட மாட்டவே இல்லையா. அச்சோ. ஸோ ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டாராம். It's okay, அங்கதான் நம்மளுக்கு ஒரு மான் மாட்டிருக்குல்ல அப்படின்ட்டு அவர் ஜாலியாக வந்தாராம். ஏன்னா அதை வித்தாலே நிறைய காசு கொஞ்சம் கிடைக்கும்ல. அங்க மான் மாட்டிருக்குதுல, அந்த இடத்துக்கு வந்து அவர் பார்த்தா அந்த மான் அசையவே இல்லையா. ஐயோ, இது செத்துருச்சு போல இருக்கே, இதை நான் சீக்கிரமா கொண்டு போய் மார் மார்க்கெட்ல விற்கணுமேட்டு இவர் அதை கட்டி தூக்கிட்டு போறதுக்காக கட்டை தேவைப்பட்டுச்சான். ஸோ அதை எடுக்க போயிட்டாராம். அவருக்கு தேவையான கட்டைகள் எல்லாத்தையும் அவர் கொண்டு வந்துட்டாராம். கொண்டு வந்துட்டு அந்த மானை தூக்கி இந்த கட்டையில கட்டணுன்றதுக்காக அவர் அந்த மானை இருக்க வலைய ஃபர்ஸ்ட் கட் பண்ணிட்டாராம். அதுக்கப்புறமா அந்த மானை நல்லா ஃப்ரீ பண்ணி விட்டாராம். ஃப்ரீ பண்ணி விட்டனே மானோட கால்களை கட்ட ஆரம்பிச்சாராம் அந்த கட்டையில. அப்ப ஏதோ கீச்சு மூச்சுன்னு சத்தம் கேட்டுச்சான். என்னன்னு திரும்பி பார்த்தா இன்னொரு ஒரு ட்ரீல மறுபடியும் கொஞ்சம் பேர்ட்ஸ் வந்து உட்காந்துச்சாம். அதை பார்த்து நம்ம ஹண்டர் விடுவாரா? உடனே அந்த பேர்ட்ஸை ஹண்ட் பண்ணலான்னு போயிட்டாராம். ஆனா அவர் மறந்துட்டாராம் இந்த இந்த டியரை ஃப்ரீ பண்ணிட்டு இருக்கோன்ட்டு.
பேர்ட்ஸை ஹண்ட் பண்ண அவர் கிளம்பிட்டாராம். கிளம்பிட்டு அந்த பேர்ட்ஸை பார்த்து இப்படி எய்ம் பண்ணும் போது தான் ஏதோ சத்தம் கேட்டுச்சான். என்னடான்னு திரும்பி பார்த்தா அங்க இருந்த மானு துள்ளி குதிச்சு காட்டுக்குள்ள எங்கேயோ ஓடி போய் மறைஞ்சிருச்சான்.
ஆ
உடனே அவர் வந்து அதை பார்த்துட்டு இங்க இருக்க வில்லையும் இப்படி கீழே எடுத்ததுனால அங்க இருக்க பேர்ட்ஸும் அந்த சத்தத்தை கேட்டு அதுங்களும் பறந்துருச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது?
அச்சோ,
கையில இருந்த மானையும் விட்டாரு, அங்க இருக்க கொஞ்சம் பேர்ட்ஸையும் ஹண்ட் பண்ணிடுவோன்ட்டு அது மேல ஆசைப்பட்டு அந்த பேர்ட்ஸையும் விட்டாரு. இப்ப கையில எதுவுமே இல்லாம தான் வீட்டுக்கு போனாரு. இது பேரு தான் இருப்பதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்றது. இங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து அந்த பழமொழி ஒரு தடவை சொல்லுங்க பாப்போம். Ready, one two three start. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
இப்ப தெரியுதா யார் மேல தப்புன்னு?
என் மேலதான், என் மேலதான்.
இதுக்கு நான் சொன்னப்பே நீ உன் பிஸ்கெட்டை சாப்பிட்ருந்தீங்கன்னா உனக்கும் பிஸ்கெட் கிடைச்சிருக்கும்ல. ஆனா ஒண்ணு டியா, நீ உன் மேலேயும் தான் டியா தப்பு. அவ கேட்டாலும் ஒரு ரெண்டு பிஸ்கெட் ஆச்சும் அவளுக்கு தரணும்ல. எங்க ஷேர் பண்ணுங்க பாப்போம். குட் குட் சில்ட்ரன்ஸ் எப்பவுமே ஷேர் பண்ணிப்பாங்க. சண்டையெல்லாம் முடிஞ்சிச்சு. நாங்க இந்த க்ரீம் பிஸ்கெட்டை ஷேர் பண்ணி சாப்பிட போறோம். உங்க வீட்லயும் நீங்க பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் ஷேர் பண்ணி இருங்க, ஜாலியா இருப்பீங்க. Okay, bye.
Okay, okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Hi friends,
Hi friends. Hi friends.
hundred percent infection. ஏ டியா, எனக்கு ஒன்று தரியாடி.
இது முடியாது.
ஏ ப்ளீஸ் டி.
அம்மா தனியா சொல்லிட்டு முழு பாக்கெட் எடுக்கிறேன். ஏய் தனி,
போங்க.
சரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
டியா என்னோட பிஸ்கட்டை எடுத்துட்டு போயிட்டா. ஏ இந்த டியா எனக்கு க்ரீம் பிஸ்கட் தரல. இரு, அவள் எப்படி அந்த பிஸ்கட். ஈ அந்த டியா எனக்கு க்ரீம் பிஸ்கட் தரல. இங்க பார், அந்த க்ரீம் பிஸ்கட் எப்படி நான்.
ஓகே, நாங்க இந்த க்ரீம் பிஸ்கெட் எல்லாம் டேஸ்ட் பண்ண போறோம்.